முதல்லையே மாதவிடாய் துவங்கிய காலத்திலிருந்தே உணவில் அக்கறையாக இருக்கணும். அதில் வந்து குறிப்பாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அவர்களுடைய கூபக ச தசைகளை பெல்விக் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரியான புரத உணவுகளை, புரோட்டீன் பேஸ்டு ஃபுட்டை வந்து நிறைய கொடுக்கணும். அதுலேயும் குறிப்பாக பாரம்பரிய உணவுகளில் ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறது வந்து உளுந்தும் கருப்பட்டியும் சேர்ந்த களி கொடுக்கறது. உளுந்தங்களின்னு சொல்லுவாங்க. தெற்கத்தி பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் துவங்கக்கூடிய நாளில் அது மாதிரி ஒரு பெண் வயதுக்கு வந்துட்டாங்க அப்படின்னாலே அவர்களை பார்க்க வரக்கூடிய உறவின்மார்கள்லாம் வீட்டிலேயே இந்த உளுந்தங்களி செய்து எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த உளுந்தங்களிங்கிறது வெறும் உளுந்து மாவு, கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துப்பாங்க. நல்லா பனங்கருப்பட்டியில் பாகு எடுத்து அதில் இந்த மாவை போட்டு நல்லெண்ணெய் விட்டு கிண்டி களியாக உருட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த களி வந்து ரொம்ப இரும்பு சத்து அதிகமாக கொடுக்கும், நிறைய கூடுதல் புரதம் கொடுக்கும் அப்படின்னு மட்டும்தான் ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அதை இன்னும் கூடுதல் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு தேவையான அந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் கூட அந்த உளுந்தங்களியில் இருக்கக்கூடிய உளுந்த மாவில் கிடைக்கிறத இன்றைய உணவியலாளர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.